நூறு கோடி பாரத மக்களின் கனவு நிறைவேறியிருக்கிறது. முற்பிறவியில் செய்த தவங்களின் விளைவாக பாரத பிரதமர் மோடி ராமர் கோவிலை பிராண பிரதிஷ்டை செய்ய இருக்கிறார். தர்மபுர ஆதீன குருமகா சன்னிதானம் வாழ்த்து. தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான திருபுவனம் கம்பகிரேஸ்வரர் ஆலய கும்பாபிஷேகம் வருகின்ற பிப்ரவரி இரண்டாம் தேதி நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு குருலிங்க சங்கம பாத யாத்திரையாக ஆதீன பூஜாமூர்த்தி சொக்கநாதருடன் இரண்டாம் நாள் பாத யாத்திரை மயிலாடுதுறை வதானியேஸ்வரர் ஆலயத்திலிருந்து இன்று ஆதீன மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் கிளம்பினார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய குருமகா சன்னிதானம், இருபத்தி இரண்டாம் தேதி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. தமிழ்நாட்டில் பல்வேறு ஆலயங்கள் ராமாயணம் மற்றும் மகாபாரதத்துடன் தொடர்புடையது. தருமையாதீனத்திற்குட்பட்ட வைத்தீஸ்வரன் கோவில் ராமர் ஜடாயு தொடர்பு குறித்து திருஞான சம்பந்த பெருமானால் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே பாடல் பெற்றுள்ளது. இங்கு ஜடாயு தகனம் செய்த குண்டம் தற்போது அமைந்துள்ளது. இதுபோல் பல்வேறு ஆலயங்கள் தமிழ்நாட்டில் ராமாயணத்துடன் தொடர்புடையது. இந்தியாவின் சிறந்த ஆட்சி ராமர் ஆட்சியாகும். அப்படிப்பட்ட ராமருக்கு நூறு கோடி இந்திய மக்கள் மனமகிழும்படி கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. தற்போது செய்த தவப்பயனாக மோடி பல்வேறு ஆலயங்களில் சுற்றுப்பயணம் செய்து ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை செய்ய இருக்கிறார். நமது பாரம்பரியத்தை மீட்டெடுக்கப்பட்டுள்ளது. உலகமே இதனை வரவேற்கிறது. ஆலய கும்பாபிஷேகத்திற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று தெரிவித்துள்ளார்.